சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மளுடைய உடலிலே ஏற்படக்கூடிய வேதனை, வலி, இப்படி உடல் ரீதியான நோய் நொடியால் பாதிக்கப்பட்ட அந்த சூழல் உங்களுக்கு வந்தால் நான் ஒரு துவாவை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், அதை நீங்கள் ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. அது என்ன துவா என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் உஸ்மான் இபின் அபில் ஆசிஸ் சகஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு பல ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாகி இருக்கிறது. இப்னு ஹிப்பான், தபுரானி, இப்னு மாஜா, முஸ்லிம் ஷரீஃப் போன்ற பல ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாகி இருக்கிறது. இப்னு மாஜாவிலே 3522வது செய்தியாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். உஸ்மான் பின் அபில் ஆசிஸ் சகஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்ற அந்த தருணம், இஸ்லாத்துக்கு அப்போ தான் நான் முத முதல்ல வந்திருக்கேன். அந்த நேரத்தில் எனக்கு உடலிலே வலி ஏற்பட்டது. உடல்ல வலி, அந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை. பொதுவாகவே எல்லாவற்றுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் நாடுவாங்க. பசி எடுத்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருவாங்க, உடல்ல வலி எடுத்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்துருவாங்க. வீட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை சொல்றதுக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாடி வந்துருவாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எனக்கு ஏற்பட்ட வலி தாங்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் வந்து அன்னஹு ஷகா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜஅன் யஜிதுஹு ஃபீ ஜஸதிஹி முந்து அஸ்லம, எனக்கு ஏற்பட்ட அந்த வலியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நான் முறையிட்டேன். வேதனை வலி அதிகமாக இருக்கிறது நபி நாயகமே, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்ற கோணத்திலே சொன்னேன். ஃபகால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு சொன்னார்கள், லஇ யதக அலல்லதி தஅல்லம மின் ஜஸதிக, உன்னுடைய உடலிலே எங்கு வலி இருக்கிறதோ, எங்கு வேதனை இருக்கிறதோ அந்த இடத்திலே உன்னுடைய கையை வைத்துக்கொள் என்று சொன்னார். உன்னுடைய வலது கையை நீ வைத்துக்கொள். இன்னைக்கு எவ்வளவு உடல்ல இருக்கக்கூடிய எத்தனையோ உறுப்புகள் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படியோ நமக்கு வலி வேதனைகள் இருக்கு.
அப்படி வலி வேதனைகள் வருகின்ற அந்த இடத்துல உன்னுடைய வலது கையை நீ வைத்துக்கொள். வைத்துவிட்டு நீ சொல் பிஸ்மில்லா சலாசன், 3 தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லிக்கொள் என்று சொன்னார்கள். முதல்ல வலி வர்ற இடத்துல நம்மளுடைய வலது கையை வைக்க வேண்டும். வைத்துவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை 3 தடவை ஓத வேண்டும். அதற்கு பிறகு சொன்னார்கள், வகுல் சபஅ மர்ராத்தின், 3 தடவை ஓதியதற்கு பிறகு 7 தடவை பின்னால் வரக்கூடிய இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். என்ன துவா? அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்ற ஒரு சிறிய துவா தான். இந்த துவா நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு முஃமினும் மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழில் எழுதியாவது என்ன செய்யணும், நம்ம மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த துவாவை 7 தடவை அந்த இடத்திலே வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த துவாவுடைய பொருள் என்னங்க? அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி, அல்லாஹுவினுடைய வல்லமையை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இன்னொரு ரிவாயத்துல பி இஸ்ஸத்திஹி என்ற வார்த்தை சேர்த்து வருது. அவனுடைய கண்ணியத்தை கொண்டும் அவனுடைய வல்லமையை கொண்டும் நான் அல்லாஹ்விடத்துல நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி மா அஜிது, இப்பொழுது நான் அடைந்திருக்கக்கூடிய அந்த வேதனையிலிருந்தும் அந்த தீங்கிலிருந்தும், எனக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வலி வேதனையிலிருந்தும் அல்லாஹ்வினுடைய வல்லமையை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். வ உஹாதிர், மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த வலி வேதனை தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடத்துல அவனுடைய வல்லமையை கொண்டு சக்தியை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொருள் அடங்கிய இந்த துவாவை நபித்தோழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதுபோன்று நிறைய துவாக்களையும் தஸ்பீகுகளையும் குர்ஆன் ஆயத்துக்களையும் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்களை. பொதுவாகவே நமக்கு முதலிலே இப்படி ஏதாவது ஒரு வலி வேதனை, உடல் ரீதியான ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த வழிமுறையை முதலிலே நாம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவர்களை நாட வேண்டும். பொதுவாகவே மருந்து மாத்திரை செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் குர்ஆன் ஆயத்து செய்துவிடும். ஊசி செய்ய முடியாத வேலையெல்லாம் குர்ஆன் ஆயத்து செய்துவிடும்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை வேதத்தினுடைய முதல் அட்டையிலே இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த தீங்காக இருந்தாலும் சரி நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 தடவை ஓதி ஊதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அல்லது சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் உங்களுக்கும் ஊதிக்கொள்ளலாம், நம் வீட்டிலே இருப்பவர்களுக்கும் தண்ணீரிலே அல்லது அவர்கள் மீதோ ஓதி நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே போன்று ஆயத்துல் குர்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆயத்துல் குர்சி எல்லா விதமான பாதுகாப்பையும் உங்களுக்கு தரும். ஜின்னு ஷைத்தானுடைய பாதுகாப்பு, உடல் ரீதியான பாதுகாப்பு, பயணத்திலே இருக்கின்ற பொழுது பயண பாதுகாப்பு, இப்படி எல்லா பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடியது ஆயத்துல் குர்சி. அந்த ஆயத்துல் குர்சியை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஓதிக்கொள்ளுங்கள், ஓதி ஊதி விடுங்கள் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு ரிவாயத்தில் வருது, நபீர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பொழுது இரவிலே உறங்கச் செல்வதற்கு முன்னால் குல்ஹு அல்லாஹு அஹது, குல்லஹு ரப்பில் ஃபலக்கு, குல்லஹு ரப்பின் நாஸ் என்ற சூறாவை ஓதி தங்களுடைய கைகளிலே ஊதி தலையிலிருந்து கால் வரைக்கும் அவர்கள் தடவிக்கொள்வார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி இரவிலே இதை செய்துவிட்டு படுப்பார்கள் என்பதாக வேற ஒரு ரிவாயத்துல நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நம்ம உடலிலே ஏற்படக்கூடிய எந்த விதமான நோய் நொடி நொம்பலங்களாக இருந்தாலும் சரி, அதை தீர்ப்பதற்குண்டான வழிமுறைகளை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலியமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். அந்த வரிசையில்தான் இது ஒரு முக்கியமான ஒரு மாத்திரை என்று சொல்லலாம், முக்கியமான ஒரு துவா என்று சொல்லலாம். பட்டென்று நைட்டு 1 மணிக்கு குழந்தை அழுகும், நைட்டு 1 மணிக்கு 12 மணிக்கு வீட்டில் குழந்தைகள் அழுகும். அந்த நேரத்தில் மருத்துவர்கள்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கே கொண்டு போறது? முதல் வேலையாக நம்ம இதை செய்யணும். டக்குன்னு எந்திரிச்சு பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதாக 3 தடவை ஓதி இந்த துவாவை அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்பதை 7 தடவை அந்த குழந்தையினுடைய தலையில் வைத்தோ, அதுக்கு சொல்ல தெரியாது, வயிற்று வலிக்கு அழுகுதா அல்லது இது வேற எதுக்காவது அழுகுதா, கால் வலிக்கு அழுகுதா, எதுவும் சொல்ல தெரியாது. அப்ப அந்த இடத்துல பொதுவாகவே தலையில் வைத்து நம்ம என்ன செய்யணும், அந்த துவா வச்சு ஓதணும். அல்லது மேற்கொண்டு என்ன செய்யணும், வயிற்றுல வச்சு ஓதலாம், கையை வச்சு நம்ம என்ன செய்யணும், ஓதணும், காலில் வச்சு ஓதணும். இதை முதல் கட்டமாக நம்ம நம்பிக்கையோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதனுடைய தீர்வை உடனே அங்கு காட்டுவான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அத்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு இது போன்ற இடையூறுகள் ஏற்படுகின்ற பொழுது இந்த துஆக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், ஓதி ஊதிக்கொள்ளுங்கள், உடம்பிலே தடவிக்கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை எல்லாம் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. நம்முடைய மார்க்கம் எல்லா துறைகளுக்கும் அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது, அற்புதமான கட்டமைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதை மிகச் சரியாக நாம் பேணி அதை எடுத்து நடந்தோம் என்றால் கண்டிப்பாக அதிலே வெற்றி பெறலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தையும் நாம் முழுமையாக பின்பற்றிய நல்ல முஃமின்களுடைய கூட்டத்திலேயும் நாம் சேரலாம் என்பதை இது போன்ற ஹதீசுகள் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பேணி வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.